நிதித்துறை சார்ந்திருக்கக்கூடிய பல அறிவிப்புகள் வந்து, அதாவது மத்திய நிதி அமைச்சகம் பணம் கொடுக்காதனால பல அறிவிப்புகளை செயல்படுத்த முடியல. தேர்தல் வாக்குறுதியில் ஒரு இப்போ இருக்கக்கூடிய வாக்குறுதியில் எண்பது சதவீதம் நிறைவேற்றும், மிச்சம் இருக்கக்கூடிய இருபது சதவீதம் மத்திய அரசை நம்பி இருக்கக்கூடிய காரணம் தான் நிறைவேற்றப்படவில்லை அப்படிங்கிறத தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றப்படாததற்கான ஒரு காரணமாக திமுக தரப்புல சொல்லப்படுகிறது. இப்போ இப்போ கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதியின் அடிப்படையில் திரு எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரம் ரூபா அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே நிதி பற்றாக்குறை இருப்பதாக மாநில அரசு சொல்லிக் கொண்டக்கூடிய சூழ்நிலை இது எப்படி சாத்தியமாக போகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருகிறது.
இல்லை இல்லை அதெல்லாம் திமுக கொடுக்குற வாக்குறுதி எல்லாமே சாத்தியம்தாங்க.
ம்
ஏன்னா கடன் வாங்கி கடன் வாங்கி வாக்குறுதிகளை கொடுக்குற மாதிரி கொடுக்கும், அவ்வளோதான் தவிர முழுமையாக மக்களுக்கு அந்த வாக்குறுதிகளை கொடுக்காது. இப்போ மகளிர் உரிமை தொகை வந்து அவங்க வந்து கலைஞர் உரிமை தொகைன்னு பேரை மாற்ற சனி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆட்சிக்கு வந்து இரண்டு ஆண்டுகள் கும்பகர்ண தூக்கம் தூங்கி மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய ப்ரெஷரை பண்ணோன்னு தான் இருபத்தி மூணில் தான் கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஏன்னா நாங்கள் வந்து ஆய்வு செஞ்சிட்ருக்கோம் ஆய்வு செஞ்சிட்ருக்கோம்னு சொல்லி அதுவும் அவங்க தேர்தல் மேனிஃபெஸ்டோவில் கொடுத்தது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இரண்டு கோடியே இருபது லட்சம் ரேஷன்தாரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இல்லத்தரசிக்கு கொடுப்போம் தான் அவங்க தேர்தல் மேனிஃபெஸ்டோவில் கொடுத்தாங்க. ஆனால் கொடுத்ததுனது ஒரு கோடியே இருபது லட்சம் பேர் தான். இன்னும் ஒரு கோடி வந்து கொடுக்கவும் இல்லை, அது நிறைவேற்றமும் இல்லை.
இப்போ அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு, அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும்
இல்லை இல்லை அது பத்து பத்து லட்சம் ப பதினேழு லட்சம் தான் இப்போ வந்திருக்கு. நான் சொல்கிறது ஒரு கோடி. நீங்கள் ரெண்டு கோடியே இருபது லட்சம் பேர் கொடுக்குறேன்னு சொன்னீங்க. நீங்கள் ஒரு
ஒரு கோடியே முப்பத்தோரு
ஒரு
கோடியே பதினேழு லட்சம்
லட்சம் பேர் இப்போ வாங்கிட்டு
கோடியே
கொடுத்துருக்கீங்க, இப்போ ஒரு
இருக்காங்க.
ஒரு
பதினேழு லட்சம் கொடுத்துருக்கீங்க.
ஒரு கோடியே முப்பத்தோரு லட்சம் பேர் இப்போ வாங்கிட்டு இருக்காங்க.
கோடி முப்பத்தோரு லட்சம் பேர் வாங்கியிருக்கு இப்போ வாங்குறாங்க. ஓ ஒரு கோடி முப்பது.
சரி, உங்கள் இதிலே வச்சுக்கிறேன். மிச்சம் அப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு கோடி மிச்சம் இருக்குல்ல. அஞ்சு பவுன் நகை வந்து நகை யார் யார் வச்சிருக்கீங்களோ அவங்க முழுமையாக தள்ளுபடி பண்ணுறீங்கன்னு சொல்லி மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அங்கே இருக்க கிளவி கெட்ட கிட்டலாம் போய் நீ சும்மா இருக்காதுமா, நகையை போய் முதல்ல அடகு வைங்கம்மா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோன்னா தள்ளுபடி பண்ணுவோம்னு சொன்னாரா இல்லையா? அது ஒரு வீடியோ இருக்குது, யாரும் மறுக்க முடியாது. அப்புறம் கூட்டுறவுத்துறை அமைச்சர் திண்டுக்கல் பெரியசாமி ஐயா வந்து என்ன சொல்கிறாரு, ஒரு வீட்டுக்கு வெறும் அஞ்சு பவுன் மட்டும் யார் வச்சுருக்காங்களோ ஒரு வீட்டுக்கு மட்டும்தான் நாங்கள் தள்ளுபடி பண்ணுவோம்னு சொல்லிட்டு நீங்கள் மற்றவங்களாம் இன்றைக்கி வட்டி கட்டிட்டு இருக்கானா இல்லையா? கல்வி கடனை முழுமையாக ரத்து பண்ணுறேன்னு சொன்னாலே
அந்த நிதி பற்றாக்குறை உருவாவதற்கு காரணமே மத்திய அரசுலேருந்து நிதி வராமை தான் சொல்றாரு.
அது வந்து அது மத்திய அரசு என்ன காரணம் எனக்கு புரியவே இல்லை. நீங்கள் எந்த திட்டம் போட்டாலும் அதற்கு சிக்ஸ்டி ஃபார்ட்டி மத்திய அரசு கொடுத்தே ஆகணும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நீ மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் இப்போ தான் ஜி ராம்ஜி திட்டம் மாறிருக்கு. அதுக்கு முன்னாடி மத்திய அரசினுடைய பங்களிப்பு தொண்ணூறு சதவீதம், மாநில அரசின் பங்களிப்பு பத்து சதவீதம். மெட்ரோ ட்ரெயினுக்கு மத்திய அரசு சதவீதம் அறுபது சதவீதம், மாநில அரசு பங்கு இடமும் அறுபது நாற்பது பர்சன்ட் சதவீதம். நீங்கள் கொடுக்குறீங்களே இருபது கிலோ அரிசி, மத்திய அரசினுடைய பங்களிப்பு தொண்ணூத்தொம்பது சதவீதம். கரீப் கல்யாண் யோஜனா திட்டத்தில் தான் நீங்கள் இருபது கிலோ அரிசியும் ஒரு கிலோ கோதுமை தரீங்க. மாநில அரசு மூன்று ரூபா மட்டும் தான் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. எல்லா திட்டங்களும் அந்தந்த மாநிலத்துக்கு என்ன கொடுக்கணுமோ அது மத்திய அரசு கொடுத்தே ஆகணும், அதில் தான் விலகவே முடியாது. இவர்கள் மக்களை ஏமாற்றுவதற்காக, மக்கள் மடைமாற்று பண்ணுறதுக்காக சம்ஸ்கிருத சித்தா அபியான் திட்டத்தில் ரெண்டாயிரத்தி நானூறு கோடி வரல. ஏன்னா நீங்கள் பிஎம்சி பள்ளியில் சிஎம்சி பள்ளி பள்ளி திட்டத்தில் இணையில இணையெல்லாம் நிதி தர முடியாது. தெளிவாக சொல்கிறார் கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான், இந்த திட்டம் இதில் இணைந்தால்தான் கொடுப்போம் நாங்கள் சொல்லியிருக்கோம், நீங்கள் இணைய மாட்டேன்றீங்க, கொடுக்க முடியாது. இப்போ கோர்ட்டில் இருக்காது தனி கதை.
இப்போ இவங்க வாங்கியிருக்காங்க பாருங்க கடன். மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் என்ன சொல்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சி அமைச்சு இன்னைக்கு இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றையுமே டோட்டலாக தமிழ்நாடுடைய கடன் வந்து அஞ்சரை லட்சம் கோடி தான். இவர்கள் இருபத்தொன்னில் ஆட்சி அமைச்சு இருபத்தஞ்சுக்கு மேலே வந்ததுலேருந்து இங்கே அஞ்சு லட்சம் கோடி கடன் எப்படி வாங்கினீங்க? பொதுத்துறை நிறுவனங்களில் ஒரு அஞ்சு லட்சம் கோடி கடனாக இருந்து தமிழ்நாடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு ரேஷன் துறை அட்டைதார் தலையிலையும் மூன்று லட்சம் கடனை நீங்கள் சுமத்திருக்கீங்க.
ஜிடிபியோடைய வளர்ச்சிக்கு தகுந்த அடிப்படையில் மாநில அரசுக்கான எபிலிட்டியை பொறுத்து கொடுக்குறாங்கன்னு
ஆ கொடுக்குறீங்க. இப்போ கடன் வாங்கினா எதுவும் சொல்ல வரல. நீங்கள் கடன் வாங்கின நாலரை லட்சத்தில் நாற்பத்தி ஏழு சதவீதம் தான் கட்டமைப்பு செலவு பண்ணியிருக்கீங்க. ஐம்பத்தி மூணு சதவீதம் பணம் எங்க அப்படின்னு நம்ம கேட்குறோம். ஐம்பத்தி மூணு சதவீதம் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? இது நான் சொல்லல, டேட்டாவே கேட்குறாங்க. கிட்டத்தட்ட இரண்டு ரெண்டு புள்ளி இருபது லட்சம் கோடி வீணாக்கிறது இந்த அரசாங்கம் வீணாக்கிறது. என்ன கட்டமைப்பு பண்ணியிருக்கீங்க? இப்போ அண்ணன் சொன்னார், புதுக்கோட்டையிலேருந்து அண்ணன் சொன்னார், பதினோரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்ததாகட்டும், இங்கே இருக்கக்கூடிய இந்த சேலத்தில் வந்து ஆத்தூர் காலாண்டை பூங்கா கொண்டு வந்தப்போ, விருதுநகரில் வந்து ஜவுளி பூங்கா வந்து மத்திய அரசினுடைய பங்களிப்பில் இவங்க கொண்டு வந்த மாதிரி ஒரு பணம். அவங்க தூத்துக்குடியில் இரண்டாவது து துறைமுகத்தை விரிவாக்க மத்திய அரசு கொண்டு வந்தால் இவங்க கொண்டு வந்த மாதிரி ஒரு பணம். ஸ்டிக்கர் எது எது மத்திய அரசு கொண்டு வருதோ அது நாங்கள் கொண்டு வந்த மாதிரி பணம். நீங்கள் என்ன கொண்டு வந்தீங்க? இப்பயே கேட்குறேன். பத்தரை லட்சம் கோடி கிட்டத்தட்ட என்ன சொல்கிறீங்க? முப்பது லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துட்டோம். பத்தரை லட்சம் கோடி வந்து அந்நிய இந்த உலக முதலீடு மாநாட்டில் தமிழ்நாடு கொண்டு வந்துட்டோம். இங்கே அங்கே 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 மாநாடு போட்டு இங்கேயும் கொண்டு வந்துட்டோம். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் காட்டுங்க, இந்த தொழிற்சாலை காட்டுங்க, இத்தனை இத்தனை தொழிலாளர். நீங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஜிடிபியில் உண்மையாக நீங்கள் வளர்ந்திருந்தால் ராணிப்பேட்டையில் ஒரு செருப்பு தைக்கும் தொழிற்சாலையில் வெறும் ஐம்பது பேர் தான் வேணும்னு கேட்குற இடத்துல ஐயாயிரம் பேர் ஏன் கூடுறான்? உங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வளர்ந்துருந்தா.
அது அது நாடு முழுவதும் இருக்கக்கூடிய சூழல் தானே.
நான் கேட்கறது உங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வளர்ந்திருந்தால் நீங்கள் ம் ம்
நான் இல்லை நான் இல்லை இல்லை எல்லா பக்கமே. இப்போ நம்ம திரு வெங்கடேஷ் உங்களுக்கு தெரியாது ஒன்று, இப்போ நாடு முழுவதுக்குமான வேலை வாய்ப்புகளுடைய தேவை தேடல் இருக்கிறதா இல்லையா? அப்போ ஒரு இடத்திற்கு அப்ளை செய்கின்ற போது அந்த இடத்துக்கு பலதரப்பட்ட மக்களும் பல வேலை வாய்ப்புகளை தேடி வருகிறார்கள் என்பது புரிந்து கொள்ள முடிகிறதா?
ஆ நான் ஒத்துக்கிறேன்.
சரி.
நான் கேட்கறது ஒரே ஒரு தான், முப்பது லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துட்டோம்னு நீங்கள் சொல்றீங்களா ஃப்ரண்டா?
ம் ம்
அந்த முப்பது லட்சம் பேருக்கு எங்கே வேலை கொடுத்தீங்க? அதுதானே வெள்ளை அறிக்கை கேட்குறோம்.
ம்
நீங்கள் பத்தரை லட்சம் கோடி கடன் இது மாநாடு உதல உலக முதலீடு மாநாடு மூலம் வந்துருச்சு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக வந்துருச்சுன்னு சொல்றீங்களா? தொழிற்சாலை தூத்துக்குடியில் ஒரு தொழிற்சாலை திறந்தார் மாண்புமிகு முதலமைச்சர் திரு மாண்புமிகு முதலமைச்சர் திறந்தார். அதற்கப்புறம் எங்கே திறந்தார்? இங்கே பாலம் கட்டினதும் ஜிடி நாயுடு பாலம் திறந்ததும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறு ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடியில் ஏடிஎம்கே ஆட்சியில் அறுபது பர்சன்டேஜ் முடிச்சதை கிடப்பில் போட்டு மறுபடியும் இவங்க புது புதுப்பிச்சு இவங்க திறந்த மாதிரி ஒரு படம். இங்கே ஓலா கம்பெனி ஒன்று திறந்தாங்க ராணிப்பேட்டையில், அதுவும் ஏடிஎம்கே ஆட்சியில் திறக்கிற டைமில் ஆட்சி போச்சு, இவங்க வந்து திறந்த மாதிரி. ஒன்று முடிஞ்சு போனதை முற்று பெற்று நீங்கள் திறக்கிறீங்க, இல்லாட்டி மத்திய அரசினுடைய ஸ்டிக்கர் அன்னைக்கு மகறீங்க.
ம் ம்
இப்போ விஸ்வகர்மா திட்டம்னு சொல்லி ஒரு திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வருது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இது ஜாதி சம்மந்தமாக அவர்களுக்கு வந்து குலக்கல்வி திட்டத்தை வளர்க்கு நாங்கள் இது உள்ளே விட மாட்டோம்னு சொல்லிட்டு அதே திட்டத்தை மறைமாற்று பண்ணி கலைஞர் வேலைவாய்ப்பு திட்டம், கலைஞர் கைவினை திட்டம் நீங்கள் கொடுக்குறீங்க.
மோடிஜி அவர்கள் ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் மூலம் வீடு கொடுத்துட்டா அது மோடி வீடு மோடி வீடுன்னு எல்லாம் சொல்றாங்க. உடனே அது சொன்னா நமக்கு இப்போ ரீச் இருக்காதுன்னு சொல்லி அதே இடத்த பேரை மாற்றி இன்னொரு ஸ்கீம் ஆரம்பிச்சு கலைஞர் வீடு கட்டு திட்டம்னு சொல்லி கொடுக்குறீங்க.
ம்
மக்கள் மருந்தகன் மத்திய அரசு உயிர்காக்கும் மருந்துகள் அறுபது அறுபது மருந்துகளை ஃப்ரீயாக கொடுக்குது. உயிர்காக்கும் மருந்துகள் வந்து வெளிநாட்டிலேருந்து தருவிச்சு அறுபது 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 வகையான மருந்துகளை இன்னைக்கு உயர்தர சிகிச்சைக்கு கொடுக்கக்கூடிய மருந்துகளை ஏழைகளும் வாங்க வேணும்னு சொல்லி மக்கள் மருந்தகத்தில் மோடி மருந்தகத்தில் கொண்டு வராங்க.
ம்
அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க? முதல்வர் மருந்தகன் மாத்துறீங்க. மாற்றி என்ன பண்ணீங்க? இப்போ அந்த இடத்துல சேல் இல்லாமல் மாவு வித்துட்டு இருக்காங்க, இட்லி கடை மாவு வித்துட்டு இருக்கான்.
சரி. இப்போ இதில் இன்னொரு கேள்வி என்ன, இப்போ ஆண்களுக்கும் விடியல் இந்த பயணத்திட்டத்தின் இலவச பேருந்து பயணத்திட்டத்தை அறிவித்தார் மாநில அரசு அறிவித்தால் ஏற்கனவே செலவாகக்கூடியதனை விட இன்னொரு மடங்கு கூட செலவாகுங்கிறத நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. அதற்கான நிதி வந்து மாநில அரசு ஏற்கனவே இல்லை என்று திரு எதிர்க்கட்சி தலைவரே திரு எடப்பாடி பழனிசாமி சொல்றாங்க.
இப்போ நான் ஒன்று பாருங்க, மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அஞ்சு வருஷம் ஆள்றப்ப கொரோனா ஒன்றரை வருஷம் இருந்தது.
இப்போ மத்திய அரசினுடைய நிதி வந்து பங்களிப்பு கிடைக்குமாங்கிறத கேள்வி.
கிட்டத்தட்ட தமிழ்நாடோட சேவிங்கில் நாற்பதாயிரம் கோடி அவங்க கொரோனாவுக்கு செலவு பண்ணாங்க. Not only for Tamil Nadu, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலம், ஏன் உலக நாடுகள் எல்லாமே தன்னுடைய சேமிப்பை தான் கொரோனாவில் செலவு பண்ணால் எங்கேயுமே உற்பத்தி கிடையாது.
ம்
அந்த சூழ்நிலையிலும் அந்த சூழ்நிலையிலும் அவங்க வந்து ஸ்கூட்டிக்கு கொடுத்தாங்க.
ம்
எவ்வளோ மானியம் கொடுத்தாங்க? கொடுத்தாங்களா இல்லையா?
ம்
இருபத்தாயிரம் ரூபா அஞ்சு லட்சம் பேர் ஸ்கூட்டிக்கு மானியம் கொடுத்தாங்களா இல்லையா?
சரி.
தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்களா இல்லையா? அம்மா உணவகம் இந்த கொரோனா பீரியடில் அவ்வளோ கஷ்டத்துலையும் அம்மா உணவகம் திறம்பட செயல்பட்டதுனால நிறைய பேர் சாப்பிட்டாங்க.
ம்
அன்றைக்கி நான்லாம் பார்த்துருக்கேன், கொரோனா பீரியடில் போகிறப்ப அவ்வளோ கூட்டம் இருக்கும் அம்மா உணவகத்தில். ஏன்னா வேலை வாய்ப்பு இல்லை, அவங்க பசியாறணும்.
கொரோனா பீரியட்ல எங்கெங்க அம்மா உணவு திறந்துருந்தது? எல்லாருமே வீட்டில் இருந்தோம், லாக்டவுன்ல இருந்தோம்.
ஏன் திறக்கல?
அம்மா உணவு திறந்து அங்கே மக்கள் வந்து சாப்பிட்டாங்க.
ஏங்க ஏங்க அம்மா ஏங்க அப்ப நீங்க இல்ல,
ம்
இதெல்லாம் என்னங்க கண்ணு, எங்க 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 கண்ணு இருக்கா இல்லையா?
அப்ப நீங்க நாட்டுல இல்ல, அப்ப அப்ப நீங்க நாட்டுல இல்ல, நீங்க நாட்டுல இல்ல, நீங்க நாட்டுல இல்ல.
எங்க சென்னைக்குள்ளேயே வர முடியாதுங்க. அவ்வளோ அவ்வளோ ரூல்ஸ் இருந்தது.
நான் நான் சொல்றேன், என்ன இருங்க சொல்ல இருங்க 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 நான் இல்ல இல்ல உங்களுக்கு தெரியல விக்கி விக்கி சார் விக்கி சார் உங்களுக்கு தெர நீ உங்களுக்கு தெரியல, நான் சொல்றதை கொஞ்சம் பொறுமையா கேளுங்க.
வெளியில ஒரு காய்கறி கடைக்கு போனா கூட அவ்வளோ ரூல்ஸ். இவங்க அம்மா உணவகத்தை திறந்து வச்சு எல்லாரும் வாங்க சாப்பிடுங்கிற கொரோனால போட்டாரா?
கொரோனா உணவகம் திற அம்மா உணவகம் திறந்திருந்து அந்த அம்மா உணவகத்துல எவ்வளோ உணவோ அதை டோக்கன் வாங்கி ஒவ்வொருத்தரும் வரிசையில் வைத்து டோக்கன் நான் கொடுத்துருக்கேன்.
ஆ ஆமாம் ஆமாம், தெரியாம தான் உட்காந்துருக்கோம். ஆ
நீங்க வேணா செக் பண்ணிங்க. வீடியோ வேணா நான் தரேன், நான் தரேன் வீடியோ நான் தரேன்.
எடுத்து காட்டுங்க, காட்டு காட்டுங்க, அடுத்த சுற்றுல காட்டுங்க, அடுத்த சுற்றுல காட்டுவார், அடுத்த சுற்றுல காட்டுவார், அதான் அடுத்த சுற்றுல காட்டுங்க.
இந்த இதை இதை நான் கொடுத்ததை நான் கொடுத்ததை நான் கொடுத்ததை கேப்டன் டிவியில நேரடி ஒளிபரப்பு நான் காட்டுறேங்க, நான் காட்டுறேங்க.
அதை இருக்குல்ல, அடுத்த சுற்றுல காட்டிடுங்க, நம்பிடுவோம்.
அப்ப நீங்க உங்களுக்கு தெரியல, நீங்க நாட்டில் இல்லைன்னு அர்த்தம்.
அதான் நம்புறேங்க, நான்
நீங்கள் பொது வழியில் வேலை
சரி. இது இல்லை
நம்புறேன்ட்டேன், காட்டுங்க, காட்டுறோம்.
செய்யவில்லை. நீங்க திமுக வீட்டில் உட்கார்ந்து கொண்டு செவுத்துல பல்லியோட பல்லியா ஒட்டி இருக்கீங்க, நல்லா தெரியுது. நாங்க அப்படி கிடையாது, வேலை செஞ்சோம். தெளிவா சொல்றேன். எங்களுடைய விருகம்பாக்கத்துல நூத்தி இருபத்தி எட்டாவது வார்டுல அம்மா உணவகத்துல நான் டோக்கன் வாங்கி ஒவ்வொருத்தரும் கொடுத்துருக்கேன்.
ரைட். அப்போ நிதி நிதி மேலாண்மையை வைத்து அது செய்வதற்கான சாத்தியம் இருக்குதா நீங்கள் சொல்கிறீர்களா?
இல்ல, மத்திய அரசு நிதி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இவர்கள் விழா நடத்துவதற்கும் கலைஞர் சிலை திறப்பதற்கும் ஜல்லிக்கட்டு அரங்கத்தை தேவையில்லாமல் கட்டி கலைஞர் பேர் வைக்கிறதுக்கான வேலைகளை பண்றீங்களே. நீங்க சொன்னீங்களே, இப்ப உங்க கரண்ட் சுச்சுவேஷனே வரேன். ஜல்லிக்கட்டுல யார் யார் காளை மாடுகள் வளர்க்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை கொடுப்பேன்னு சொன்னீங்களே, கொடுத்தீங்களா?
கொடுத்தீங்களா? இப்போ ஒரு அல்வா கொடுத்துட்டு வரீங்கன்னா அது மாடுபிடி வீரர்களுக்கு அரசு வேலைகள் நான் கொடுப்போம். இருக்கிற அரசு வேலையை கேட்கிறவனுங்களுடைய தேர்தல் மேனிஃபெஸ்டோ முன்னூத்தி ஒன்பது, முன்னூத்தி பதினொன்னு, நூத்தி எண்பத்தி ஒன்பது நாம போட்டு உட்காந்துருக்கான். நீ கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுன்னு போராட்டம் எப்படி பண்றான்? நூத்தி எண்பத்தி ஒன்று உன்னோட அரசாணை எடுத்து பாரு. நீ கொடுத்த தேர்தல் மேனிஃபெஸ்டோல நூத்தி எண்பத்தி ஒன்று விதிப்படி நீ எங்களுக்கு வேலையை நிரந்தரமாக்க சொல்லி அதே ஒரு நிரந்தரமாக்கலையா? மாடுபிடி வீரர்களுக்கெல்லாம் வேலை கொடுப்பேன்னு இன்னொரு அல்வா கொடுக்குறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சாத்தூர் ராமச்சந்திரன் சட்டசபையில் ஒன்று அறிவிக்கிறார். என்னன்னா, அந்த டைம்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பதினெட்டாயிரம் முதியோருக்கு ஆயிரம் ரூபாயை கட் பண்றாங்க. கட் பண்றதுக்கு பெரிய பெரிய பிரச்சனை வருது. அப்போ உடனே அவங்க என்ன அறிவிக்கிறாங்க, நாங்கள் புதிதாக எண்பதாயிரம் பேருக்கு முதியோர் உதவித்தொகை கொடுக்க போறோம். நாங்கள் இன்னைக்கு இருபத்தி மூணு போய் இருபத்தி நாலு போய் இருபத்தஞ்சு வந்து எண்டாக போகுது. போன பதினாறாயிரம் பேருக்கு இன்னும் கொடுக்கல. அதுக்கப்புறம் எண்பதாயிரம். இது பொது பொய் வாக்குறுதி இல்லையா? லேப்டாப் நாலரை வருஷம் கும்பகர்ணம் தூக்கு கும்பகர்ணம் தூர் நாலு வருஷம் கும்பகர்ணம் தூக்கத்தை தூக்கிட்டு திடீர்னு
ஓஏபி ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு அதாவது தெரிஞ்சுட்டு பேசுங்க.
இப்போ முதலமைச்சர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஆயிரம் ரூபாயிலிருந்து அதை
லேப்டாப் கொடுக்குறீங்களா? ஏன்
ஆயிரத்தி ஐநூறு
ஆயிரத்தி இருநூறு ரூபாயாக அதிகரித்து வழங்கியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஏங்க நீங்கள் நான் கேட்குறது ரொம்ப சிம்பிள்.
ஓஏபி. ஓஏபி எவ்வளோங்க?
ஆயிரத்தி ஐநூறு நீங்கள் கொடுங்க. ரெண்டா நான் கேட்கறது பதினாலாயிரம் பேருக்கு ஏங்க நீங்கள் நீக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு உங்கள் அமைச்சர் பதில் தான் சொல்கிறேன், நான் பதில் சொல்ல.
ஒரு டேட்டா இல்லை, வாட்ஸ்அப்.
எண்பதாயிரம் பேருக்கு புதிதாக கொடுக்க போகிறோம். சட்டசபையில் பதிவாயிருக்கு, செக் பண்ணுங்க. டேட்டா இல்லாமலாம் சொல்ல. இப்போ அண்ணன் கேட்குற மாதிரி நான் வீடியோ எடுத்து காட்டுறேன், உங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
அதான் அடுத்த சுற்றுல காட்டுங்க, அதான் அடுத்த சுற்றுல காட்டுவாங்க.
எல்லாமே டேட்டா காட்டுறேன் உங்களுக்கு. நீங்கள் வந்து எல்லா தேர்தல் மேனிஃபெஸ்டோ மத்திய அரசு திட்டங்களையும் மாநில அரசு திட்டங்களையும் காப்பி பேஸ்ட் பண்ணிட்டு நாங்கள் தான் பண்ணோம் நாங்கள் தான் பண்ணோம்.
ரைட் ரைட்
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தல் மேனிஃபெஸ்டோவிலே ஏடிஎம்கே கொடுத்துருக்காங்களா இல்லையா? உரிமை தொகை ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்போம், அதை நிறைவேற்றுறாங்க, நிறைவேற்றல அடுத்த கதை.
திராவிட மாடல் ஆட்சியின் திட்டத்தை தான் பீகார்ல போய் சொன்னீங்க, மகாராஷ்டிரால சொன்னீங்க, ஆயிரம் ரூபாய்க்கு பத்தாயிரம் ரூபாய் சொன்னீங்க.
கொடுத்தாங்களா இல்லையா? ஏன் விக்கி நீங்கள் எதுக்கு இடையில தலையிடுறீங்க? எனக்கு புரியல. ஏன் டென்ஷன் ஆகுறீங்க?
இல்ல இல்ல நான் சொன்ன சொல்றேங்க, சொன்ன சொல்றேன்.
ஏன் நீங்கள் டென்ஷன்? நான் நீங்கள் பேசுகிற நீங்கள் சொல்கிற பொய்யெல்லாம் நான் கேட்டுக்கலையா?
நீங்க மகாராஷ்டிரால நிறுத்திட்டீங்க, மகாராஷ்டிரால இல்ல இல்ல மகாராஷ்டிரால நிறுத்திட்டீங்க.
நீங்கள் சொல்கிற பொய்யெல்லாம் நான் கேட்டுக்கலையா? நீ நீங்கள் நீங்கள் சொய்யெல்லாம் நீங்கள் சொல்கிற பொய்யெல்லாம் நான் கேட்டுக்கினா இல்லையா?
ஆமாமா போய் தான் மக்களுக்கு
சரி சரி,
அப்புறம் எதுக்கு நீங்கள் டென்ஷன் ஆகுறீங்க?
தெரியும், மக்களுக்கு தெரியும்.
தனிப்பட்ட
நான் என்ன
வெங்கடேஷ் டேட்டா
ரைட்
பேச என்ன நீங்கள்
இல்லாம வாட்ஸ்அப்ல வந்த செய்தி எல்லாம் நீங்க பேசிட்டு இருக்காங்க.
ரைட் சார் ரைட்
நீங்கள் சொல்கிற பொய்யெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு இருந்தேனா இல்லையா?
வாட்ஸ்அப்ல அதான் சொல்றேன், வாட்ஸ்அப் செய்தி
நான் என்ன பேச விடுங்க, என்ன பேச
சரி ரைட்
தான் படிங்க,
விடுங்க.
பேசுகிறேன்.
படி
முதல்
உங்களுடைய இல்லை இல்லை நான் முழுசா
படி
முதல் சுற்றை நிறைவு
முடிச்சிடறேன்.
நல்லா வாட்ஸ்அப் செய்தியை
நீங்கள்
முதல் சுற்றை நிறைவு சார் விக்கி.
படிச்சுட்டு போங்க.
முழுசா முடிச்சிடறேன். நாலரை வருஷம் லேப்டாப் கொடுக்காம இப்போ ஏன் லேப்டாப் கொடுக்குறீங்க? கேள்வி ஏன் வைக்கிறாங்க? தவ புதல்வன் திட்டம், ம இந்த மகளிருக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குற திட்டம்லாம் எது கொண்டு வரீங்க? ஜென்சியான அந்த அந்த எயிட்டீன் ப்ளஸ் ஆன ஆட்கள்லாம் எங்கே போகிறாங்க? வேறு ஒரு கட்சியை நோக்கி நகர்றாங்கன்ற பயத்தில் அவசர அவசரமாக நீங்கள் லேப்டாப்பை கொடுக்குறீங்க. இதே எடப்பாடி அவர்கள் ஆட்சி கேட்குறப்ப மாண்புமிகு இன்னாள் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கப்ப ஐயாயிரம் ரூபா கொடுக்க வேணும் அப்படின்னு சண்டை போட்டாரு.
ஆமா கொடுத்தோமா?
இப்போ அதே மாதிரி கேட்டாங்களே, வாயே இல்லையா, பதிலே இல்லையே.
ஏன் வந்து கொடுத்தோமா இல்லையா?
ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா நிதியை இடையில இடையில பேசிங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
மூவாயிரம் கொடுத்தோம்ல.
விக்கி சார், விக்கி சார் நீங்கள் பயப்படாதீங்க, நீங்கள்
ஏங்க சொன்ன சொல்லுங்க, செஞ்ச கொடுக்காம போனோமா?
சரி
நான்
பயப்படாம பேசுங்க, பயப்படாம
இல்லை
பயப்படவே இல்லை வெங்கடேஷ்.
இருங்க.
அப்ப
உங்களை மாதிரி கிடையாது,
திரு வெங்கட் சார்,
நீங்க அப்புறம் எதுக்கு நீங்க பேசுறீங்க?
உங்களை மாதிரி கிடையாது.
பயந்தாங்க தாங்க பேசுவாங்க. நான் நீங்க பேச நீங்க சொல்ற பொய்யெல்லாம் நான் காது குத்து கேட்டேனா இல்லையா?
யாரு? ஆமாமா, வெங்கடேஷ் சொல்றதெல்லாம் உண்மை, நம்புங்க.
ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கிட்டு பொங்கலுக்கு வந்து நான் ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்ட்டு நைட் ஒரு நைட்டா டாஸ்மாக்ல அறுநூறு கோடி இல்லை அப்படின்னு போட்டாங்க. இன்னொரு ரெண்டு நாள் எடுத்துட்டு போறாங்க.
இதெல்லாம் எங்க ப்ரூஃப் ஏங்க?
இது ஒரு இது ஒரு ஆட்சியா?
இல்ல நமக்கு இது
இதெல்லாம் நீங்க அடிக்கிறீங்க,
இது ஒரு ஆட்சியா?
சரியான இல்ல,
இதெல்லாம்
இது ஒரு
நம்ம தகவல் இல்லாமல்
டேட்டா இல்லாத இவர் பாட்டே
ஆட்சியா? இது ஒரு
இல்ல
பேசிட்டு இருக்காரு.
ஆட்சியா?
தகவல் இல்லாமல்
இதெல்லாம் தகவல் இல்லாம பேசிட்டு இருக்காரு.
சரி, நீங்க நீங்க அப்ப அறுநூறு கோடி விற்பனை ஆகலையா?
நீங்க வந்து எதுவும் டேட்டா இல்லாம
மறுக்கிறீங்களா? படிப்படியாக மதுக்கடைகளை குறைப்போம் நிறைவேற்றிட்டீங்களா? இந்தியாவிலே அதிகமான விதவைகள் உள்ள மாநிலம் தமிழ்நாடு. கனிமொழி அக்கா சொன்னாங்களே, என்ன ஆச்சு? மது ஒழிப்பு மாநாடுன்னு ஒன்று போட்டீங்களா? அந்த மாநாடு போட்டு என்ன தீர்வு கண்டீங்க? இன்னைக்கு ம மதுவை போதையை ஒழிக்க போறதுக்காக நடைப்பயணம் சொன்னாரு உங்களை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தோட வைகோ. அப்படியே போய் முதல்வரை சந்திச்சு சமத்துவ நடைப்பயணம் மனமாட்டு பண்றீங்களே, யாரை ஏமாத்துற வேலை?
ரைட் நிறைய முதல்
யாரை ஏமாத்துற வேலை இது? பைத்தியகாரத்தனமா நீங்க எல்லாம் பண்ணிட்டு எங்களுக்கு வந்து அப்படியே தேனும் பாலும் ஓடுற மாதிரி ஒரு கட்டமைப்பை தயவு செய்து ஏற்படுத்தாதீங்க. நீங்கள் வாங்கிய கடனில் ஒவ்வொரு தமிழனும் தலை குனிந்து நிற்கிறான். ஒவ்வொரு தமிழன் தலையிலும் மூன்றரை லட்சம் கடனை இந்த அரசாங்கம் சுமத்தி இருக்கிறது.
ரைட்.